பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியதே டாக்டர் ஐயா மட்டும்தான். அதனுடைய நிறுவனரும் அவர்தான். தற்பொழுதைய தலைவர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவரும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது சில குளறுபடிகள் செய்து, சில சதிகளை செய்து டெல்லியில் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி கட்சி மருத்துவர் அன்புமணி சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது போலவும் ஒரு மாய தோற்றத்தை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், கட்சியினுடைய தலைவராக இல்லாத ஒருவர் தன்னை தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அவரையும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி என்கிற பெயரிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்று சொல்வது என்பது வெட்கக்கேடானது, அவமானமானது. ஒரு இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்சியை நடத்தி கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி நடந்து கொள்வது எங்களுக்கு ஆச்சரியத்தையும் வருத்தத்தையும் தருகிறது. ஏனென்று சொன்னால், இன்றைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆனால் தற்பொழுது சசிகலா அவர்கள் வந்து இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் என்று சொன்னால் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த வகையில் இன்று தொடர்ந்து மீடியாக்களில் நீங்களும் கூட நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் நிறைய இடங்களில் நாங்கள் பார்க்குறோம். அந்த செய்தியை போடும்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்று நீங்கள் சொல்வதை நாங்கள் அறிகிறோம். அது நிச்சயம் மாற்றிக்கணும். நாங்கள் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் என்று எந்த இடத்திலுமே சொல்லவில்லை. தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர்களும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடத்தியவர் அருகில் இருக்கார், முன்னாள் நீதிபதி அவர்கள் அருகில் இருக்கின்றார். அங்கேயும் அவர்கள் போட்ட அபிடவிட்லையும் சரி, அவங்க பண்ண ஆர்குமெண்ட்லையும் சரி, நாங்கள் அன்புமணியே தலைவர் என்று சொல்லவில்லை அப்படி என்பதை ஆணித்தரமாக அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் கொடுத்த லெட்டரே வந்து இறுதியாக கிடையாது, இது வந்து எங்ககிட்ட வந்த தகவல் படி நாங்கள் கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் இதையே முடிவாக எடுத்துக்கூடாதுன்றத தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. உத்தரவுல இருக்குது, நீங்களும் படிச்சிருப்பீங்க. இந்த சூழ்நிலை இன்னமும் வந்து நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் சொல்கிறது, இந்த சின்னத்தம்பி படத்தில் ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு மஞ்சள் கயிறு தூக்கிட்டு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு ஒரு பைத்தியம் ஓடும், அந்த மாதிரி இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி செயலை இனியும் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸோ அவருடைய ஆதரவாளர்களோ, அதிலும் குறிப்பாக சட்டப்புலி திரு பச்சோந்தி கே பாலு அவர்களோ இந்த மாதிரி எதையும் திரிக்காதீங்கன்னு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இப்போ இன்னைக்கு இது சம்மந்தமாக தான் நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம். நாங்கள் 3 வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். ஹைகோர்ட்டில் நாங்கள் வந்து சிஎஸ், அதாவது சிவில் சூட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ஐயாவை வந்து தலைவராக வந்து டிக்ளரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருக்கிறோம். அதே போல் ஹைகோர்ட்டில் ரிட்டு ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையம் மாம்பழம் சின்னம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு கடிதத்தை திலக் சீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அந்த திலக் சீட்டுடைய முகவரி என்பது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வாழ்ந்த வீடு. அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதம் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சின்லாம் கொடுக்கல.
தி பிரசிடென்ட் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டு மாம்பழ சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு கடிதம் கொடுத்தாங்க. அந்த கடிதம் தவறான முகவரிக்கு போயிருக்கிறது. எங்களுடைய முகவரி தைலாபுரம் தோட்டம், தேனாம்பேட்டை, இது ரெண்டு தான் எங்களுடைய முகவரி. அதனால் அந்த கடிதத்தை எங்களுக்கு இந்த இடத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லி அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு டைரக்ஷன் கேட்குறோம். அதே போல் சிட்டி சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கு நாங்கள் சூட்டு ஃபைல் பண்ணுறோம். அது பொதுச் செயலர் முரளி சங்கர் பெயரில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, கட்சியினுடைய கொடியையோ கட்சியினுடைய பெயரையோ அந்த சின்னத்தையோ எங்களுதுன்னு சொல்லி யாரும் உரிமை கோரக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டுருக்கோம்.